தமிழ்நாடு புதுச்சேரியில் மே 20ஆம் தேதி வரை கனமழை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றி கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், கூடுதல் விவரம் என்ன?
கோடையை குளிர்வித்து தற்போது தமிழ்நாட்டில் அநேக பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. தமிழக உள் மாவட்டங்களின் பெரும்பாலான இடங்களிலும் அதே போல தமிழக கடலோர மாவட்டங்கள் பழவேற்காடு தொடங்கி கன்னியாகுமரி வரையும் அதே போல காரைக்கால் புதுவையிலும் ஒரு நல்ல மழையானது பெய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாம் பார்க்கணும், தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில பார்த்தீங்கன்னா 16 சென்டிமீட்டர் கடந்த 24 மணி நேரத்துல பதிவாகி இருக்கிறது. அதே போல சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில 14, திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில 13 என்று டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள், அதே போல வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என தமிழ்நாட்டில் அநேக பகுதிகளில் ஒரு நல்ல மழையானது கோடை காலத்துல பெய்து கொண்டிருக்கிறது. வரலாற்றை மழை மாத்த போகிறது. அந்த அளவிற்கு தற்போது மழை பெய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் மற்றும் தென்மேற்கு கடலோர பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக தற்போது இந்த மழையானது பெய்து கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டுகள்லாம் இந்த நேரத்தில் கடும் வெயில் மக்களை வாட்டி வதைத்து வந்த நிலையில தற்போது வானிலை முற்றிலுமாக மாறி இருக்கிறது. தற்போது பல்வேறு பகுதிகளிலும் ஒரு நல்ல மழையானது பெய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக 18ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை தமிழ்நாட்டிற்கு கன முதல் மிக கனமழை 20 சென்டிமீட்டருக்கு அதிகமாக பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கக்கூடிய நிலையில தான் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கோவை, தேனி, நீலகிரி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல கன முதல் அதி கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. அதி கனமழை என்பது 20 சென்டிமீட்டருக்கும் அதிகமாக மழை எவ்வளவு வேணால் பதிவாகும் என்று தற்போது கூறியிருக்கிறார்கள். அதே போல தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல கன முதல் மிக கனமழையும், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், நாமக்கல், கரூர் மற்றும் திருச்சி மாவட்டங்கள், அதே போல காரைக்கால்ல ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. எங்கேயும் மிதமான லேசான சாரல் மழையே கிடையாது. எடுத்த உடனே கனமழை தான் பெய்யக்கூடும் என்றும் அதே போல அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் தற்போது விடுக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு பகுதிகளிலேயும் இந்த கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக நாம் பார்க்கணும், வருங்கால அதாவது 18ஆம் தேதி வாக்கில் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள் குறிப்பாக நீலகிரியில் ஒரு அதி கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தேனி, திண்டுக்கல், கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. வரும் 22ஆம் தேதி வரையே தமிழ்நாட்டிற்கு மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. சென்னையை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. சென்னையின் பல்வேறு பகுதிகளிலும் காலையிலிருந்து நள்ளிரவிலிருந்து மழை பெய்து வருகிறது. குறிப்பாக விட்டு விட்டும் அவ்வப்போது சாரல் மழை பெய்து வருகிறது. அதே போல தற்போது மீனவர்களுக்கான எச்சரிக்கையும் கடந்த 2-3 நாட்களாக விடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இன்றிலிருந்து நாளை குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகள், இலங்கை கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளை பார்த்தீங்கன்னா சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலையும் வீசக்கூடும் என்று தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் மதிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
7 மாவட்டங்களில் அதி கனமழையும், 5 மாவட்டங்களில் மிக கனமழையும், 15 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்றும் தமிழ்நாடு புதுச்சேரியில் மே 20 வரை கனமழை நீடிக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது சம்பந்தமான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி மணிவண்ணன்.